ஷலோம் அனைவருக்கும். இந்த லவ்லி மண்டேல உங்களை எல்லாரும் பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம் அடைகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூறில் நாங்கள் திருமணமாகி இன்றையோட முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிவிடுகிறது. கர்த்தர் எங்கள் கூட இருந்து எங்களை நடத்தி வந்த எல்லா காரியத்துக்காக நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். நல்ல உறவுகளுக்காக தேவன் கொடுத்த அந்த அன்புக்காகவும் நான் நன்றி செலுத்துகிறேன்.
இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல சரியான முக்கியத்துவத்தை சரிப்படுத்தணும். ப்ரையாரிட்டி வந்து சரியா செட் பண்ணணும். காட்டை வந்து முக்கியப்படுத்தணும், காட்டை வந்து மையமாக்கணும், கடவுளை மையமாக்கணும். கடவுள் கூட உள்ள கனெக்ஷன்லயே குடும்ப உறவை நடத்தணும். ஸோ இந்த திருமண உறவுல நான் கத்துக்கிட்டது என்ன தெரியுமா? ப்ரையாரிட்டியை சரியா செட் பண்ணணும். முக்கியத்துவம் என்னன்னு முதல் கண்டுபிடிக்கணும். மொத வை காட்டை வைக்க வேண்டிய இடத்துல எல்லா புருஷனும் வைக்கணும், எல்லா ஒய்ஃபும் வைக்கணும். புருஷன் அப்படியே முன்னுக்கே வச்சிடக்கூடாது, கடவுளை தான் முன்னுக்கு வைக்கணும். பிள்ளைங்களை முன்னுக்கு வச்சு வச்சு வாழ்ந்தீங்கன்னா வெறுத்து போயிடும், அப்படியே ட்ரை ஆயிருவீங்க. பிள்ளைங்க வேலை, வீட்டு வேலை இப்படி போனீங்கன்னா அது குடும்பமா இருக்காது, உறவா இருக்காது. குடும்பம்னாலுமே இணைப்பு தான். அந்த இணைப்பு இல்லாத குடும்பம் எதுக்குன்னு கேட்கிறேன், என்னன்னு சொல்றேன். வீடு இருந்து எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? சாப்பாடு வேலைக்கு வேலை சாப்பாடு கிடைச்சி என்ன பிரயோஜனம்ன்ற அந்த ஒரு இணைப்பு, பந்தம், அந்த உறவு, ஒருத்தரால ஒருத்தர் நிறைவாக்கப்படுதல். இப்ப இவங்க வந்து ஒரு மாதிரி கடுப்பா இருந்தாங்கன்னா, ஒரு மாதிரி வெறுப்பா இருந்தாங்கன்னா, என்னை பார்த்த உடனே நான் கொஞ்ச நேரம் அவங்களோட நேரம் செலவு பண்றது, அப்படி ஏதாவது கொஞ்ச நேரம் கொடுத்தா நல்லா ஆயிடுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தரை வச்சு கடவுள் ஒருத்தரை நிறைவாக்குறாரு. அதுதாங்க குடும்பம்ன்றது. ஸோ நான் குடும்பத்துல நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் முப்பத்தஞ்சு வருஷத்துல நீ என்ன கத்துக்கிட்டேன்னு சொல்லு. நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, ப்ரையாரிட்டியை சரியாக்கணும், முக்கியத்துவத்தை சரியாக்கணும். மொத காட்டு, ரெண்டாவது ஒய்ஃபு, ரெண்டாவது ஹஸ்பண்ட். ஹஸ்பண்ட் தான் ரெண்டாவது, பிள்ளைங்கள்ல, மற்றவங்கள்ல, அம்மா அப்பா இல்ல, எல்லாம் முக்கியம். ஆனா வந்து அவங்க இல்ல. அடுத்த இந்த உலகத்துல பெருசு எனக்கு ரொம்ப பெருமதி நான் கொடுக்க வேண்டியது என் மனைவிக்கு தான். என்னோட வேலைக்கு இல்லை, என்னோட ஊழியத்துக்கு இல்லை, என் கணவருக்கு தான். அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு தான். என் பிள்ளைங்களை நான் சகல நல் ஒழுக்கத்தோட பிள்ளைகள் மேல பாசத்தை காட்டணும். கர்த்தர் என் மூலமா என் பிள்ளைங்களை நேசிக்க விரும்புகிறார். கர்த்தர் என் மூலமா என் பிள்ளைகளுக்கு போதிக்க விரும்புகிறார். கர்த்தர் என் மூலமா என் பிள்ளைகளுக்கு தெய்வத்துவத்தின் நடத்தையை காமிக்க விரும்புகிறார். இப்ப நான் அன்பா இருந்தேன்னா பிள்ளைங்க கண்டுபிடிப்பாங்க, தேவன் அன்பா இருக்காருன்னு கண்டுபிடிப்பாங்க. நான் மன்னிச்சேன்னா என் பிள்ளைங்க கண்டுபிடிப்பாங்க, என் மனைவி கண்டுபிடிப்பாங்க, தேவன் மன்னிக்கிறவரா இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பிள்ளைங்க மண்ணுக்கு நான் வாழ்ற வாழ்க்கை. இந்த திருத்துவம் ரொம்ப முக்கியம். இந்த திருத்துவம் குடும்பத்துல காட், ஸ்பௌஸ், சில்ட்ரன், தேவன், வாழ்க்கை துணை அல்லது மனைவி கணவன், பிள்ளைகள், இந்த திருத்துவம் தாங்க ரொம்ப முக்கியம். இதை அடுத்து தான் நம்மளோட தாய் தகப்பன் மற்றவர்கள் அப்படின்றது இந்த ப்ரையாரிட்டியை செட் பண்ணிக்கணும். அந்த டெய்லி வாழ்க்கையில, அனுதின வாழ்க்கையில வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம நிதானிக்கணும். கடவுள் நம்ம என்ன மாதிரி முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம், மனைவிக்கு மேல முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். ஒரு கணவன் மனைவி இல்லாம அப்படியே ஒரு மாதிரி தனிக்காட்டு ராஜா அப்படி மாதிரி திரியிறோம்னு வச்சுக்கோமே. என்ன வேலைக்கு போறோம் வரோம், ஆனா மனைவிட்ட ஒரு பந்தத்தை ஃபீல் பண்ணல, பந்தத்தை கொடுக்கல, பாசத்தை காட்டல, அல்லது அன்பை உணரல, அல்லது அன்பை கொடுக்கல, நேரத்தை கொடுக்கல அப்படின்னாலுமே ஒரு கணவன் வந்து யூட்டர்ன் எடுக்கணும், மறுபடியும் மனைவிட்ட வரணும். அப்படியே இந்த சர்க்கிள்ல கடவுள் வந்து என் வாழ்க்கையில எனக்கு உதவி செஞ்சாரு. நான் மனைவியை தூக்கி எறிஞ்சிட்டு அல்லது மனைவியை பின்னாடி தள்ளி விட்டுட்டு முன்னாடி போற வாழ்க்கை ரொம்ப அது வாழ்க்கையே இல்லை. அந்த மாதிரி ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல. மனைவியை தள்ளி விட்டுட்டு என்ன வாழ்க்கை? பிள்ளைங்களை நம்மளை சுத்தி இல்லைன்னா, ஒளிவு மர கன்றுகளை போல சுத்தி இல்லைன்னா என்ன வாழ்க்கை? ஸோ அப்படிதாங்க நான் இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல கத்துக்கிட்ட முக்கியமான ஒரு விஷயம். Prioritize your family, prioritize God. கடவுளை முக்கியப்படுத்து, குடும்பத்தை முக்கியப்படுத்து. நீங்க சொல்லுங்க கொஞ்சம்.
ஓகே, நான் என்ன முப்பத்தஞ்சு வருஷத்துல என்ன கற் கற்றுக்கொண்டேன்னா, புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள். எல்லா சூழ்நிலையிலும் இப்போ பாருங்க, ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா பிரச்சனையை வந்து எப்படி தீர்க்கணும், அந்த பிரச்சனையை வந்து அந்த பிரச்சனை நேரத்துல எப்படி நடந்து கொள்ளணும், அதுக்கு பிறகு வந்து நம்ம எப்படி செட்டில் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப கத்துக்கிட்டேன்.
ம் ம்
சின்ன வயசுல எனக்கு அவ்வளவா தெரியாது. ஏன்னா வந்து நிறைய பேர் எங்களுக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை அமைச்சு கொடுக்கல.
ம்
பிரச்சனை நேரத்தில் இவங்களை போய் சந்திக்கணும், இவங்கள இவங்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்கணும் அப்படிலாம் எங்களுக்கு யாருமே எங்களுக்கு சொல்லி தரல.
ம்
நாங்களே அப்படியே எல்லாத்தையும் மேற்கொண்டு மேற்கொண்டு தான் வந்தோம். ஆனா இப்ப வயசு ஆவ ஆவ என்ன நடக்குதுன்னா, எந்த ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அந்த நேரத்துல எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி சரி செய்யறது, எப்படி நடந்து கொள்றது, அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும் அப்படின்னு நான் ரொம்ப கத்துக்கிட்டேன். இந்த இந்த காலகட்டத்துல நிறைய கத்துக்கிட்டு வரேன் இன்னும். அது மாத்திரம் இல்ல, நம்ம அந்த பிரச்சனை நேரத்துல மாத்திரம் இல்ல, ஒரு சூழ்நிலையை, ஒரு கடினமான சூழ்நிலை வரும்போது, ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும், எல்லாமே நம்ம வாழ்க்கையில வந்து பிரச்சனையாவே இருக்கும்போது அந்த நேரத்துல நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு கத்துக்கிட்டேன்.
ம் ம்
ஸோ அந்த நேரத்துல வந்து குடும்பத்துல பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லவும் முடியாது. ஆனா பிரச்சனை இல்லாம வாழ்றதுக்கு எப்படி ஒரு மனுஷன் வந்து தீர்மானம் எடுக்கிறதுக்குன்னு நான் நிறைய இந்த காலகட்டத்துல நான் கத்துக்கொண்டு வரேன்.
இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல என் மனைவி சொல்றாங்க, அவங்க கத்துக்கிட்டது வந்து ரிசால்விங் கான்ஃப்ளிக்ஸ் வாய்ஸ்லி. நம்ம வாழ்க்கையில வர்ற கான்ஃப்ளிக்ஸ், கடினமான சூழ்நிலைகள், குழப்பங்கள், ரெண்டு பேத்துக்கு வர்ற போராட்டங்கள், பிள்ளைகளோட வர்ற போராட்டங்களை ஞானமா புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் சொல்லிட்டாங்க. அந்த சரியான ஞானத்தை, சரியான வார்த்தைகளை, சரியான விதங்களை கையாண்டு, அப்ப நம்ம பல விட்டுருப்பாங்க, சொன்னாங்க பல விட்டுறன்னு, அந்த பல விட்டதை மரத்தை சுத்தி மறுபடியும் அதை ஆய்வு செஞ்சு எப்படி பேசுனா சரியாகணும்னு சொல்லி கணவனை ஹெல்ப் பண்ணணும், மனைவியும் அந்த புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறார், புத்தி இல்லாதவளும் அதை இடிச்சு போடுறான். ஸோ மனைவிமார்களே, உங்களால முடியும், நீங்க ஒரு நல்ல குடும்பத்தை கட்டி எழுப்ப முடியும், உங்க பிள்ளைங்களை கட்டி எழுப்ப முடியும். அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், ஒரு குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு ஒரு காரணம் பிரச்சனை சொன்ன மாதிரி பிரச்சனையே இல்லாததுனால குடும்பம் நல்லா இல்ல, பிரச்சனை இருக்கிறத சரியா கையாளுறதுனால தான் குடும்பம் நல்லா இருக்கு. How to handle conflicts wisely, அது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு ரொம்ப பேருக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் கையாள தெரியாம, தேவையில்லாத பிரச்சனை அதெல்லாம். சில பேர் தேவையில்லாத பிரச்சனைலாம் மூக்க நுழைச்சிக்கிட்டே சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் தேவையுள்ள பிரச்சனைகளை கையாளாம தூக்கி பின்னாடி போட்டுருவாங்க. இப்ப இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாவே இருக்குன்னா அதை அப்படியே விட்டுறது கணவன். இப்ப எனக்கு ஒரு சில விஷயம் பிரச்சனையாவே நான் ஃபீல் பண்றேன், அதை நினைச்சு நினைச்சு கஷ்டப்படுறேன், இவ்வளவு நினைச்சு அந்த பிரச்சனையை நினைச்சு கஷ்டப்படுறாங்கன்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை உட்கார்ந்து பேசி பல நாட்கள் அதில் டீல் பண்ணி ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் சரண்டர் ஆகி சப்மிட் பண்ணி அடங்கி போய், சரி பரவாயில்ல, மனைவிக்காக, கணவனுக்காக, இந்த குடும்ப உறவுக்காக, கர்த்தருக்காக அப்படின்னு விட்டு கொடுத்து இறங்கி போய் தேவன்கிட்ட போய் அதுக்கான கிருபையை பெற்றுக்கொண்டு, ஞானத்தை பெற்றுக்கொண்டு, அன்பை பெற்றுக்கொண்டு அப்படி நாம இங்க வாழ்ந்துட்டேன்னு வச்சுக்கோமே, உலகத்தை ஆதாயப்படுத்துறோமோ இல்லையோ, நம்மளுடைய தலைமுறையை ஆதாயப்படுத்தலாம். நம்ம பிள்ளைங்க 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 பிள்ளைங்கன்னு வரப்போறாங்க. நம்மளுடைய சமுதாயம் போயிட்டே இருக்க போது அதுக்கு நம்ம பண்ண இந்த காரியங்கள், கடவுளை ப்ரையாரிட்டைஸ் பண்றது, கடவுளை முக்கியப்படுத்துறது, குடும்பத்தை முக்கியப்படுத்துறது, குடும்பத்தை நல்லாக்கும். ரெண்டாவது இவங்க சொன்ன மாதிரி கான்ஃபிளிக்ஸ், ரிசால்விங் கான்ஃபிளிக்ஸ் வாய்ஸ்லி.
சண்டைகளை சரியாக போடுங்க, சரியாக பேசி தீர்த்து கொள்ளுங்க. அப்படி தீர்த்துக்கலன்னா சரியான ஒரு நபர்கிட்ட ஆலோசனை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய தகப்பன்களை தாய்களை வச்சுக்கோங்க. மூணாவது விஷயம் நான் என்ன கத்துக்கிட்டேன்னா, இந்த திருமணத்துல ரொமான்ஸ் வந்து செத்து போயிடக்கூடாது. ரொமான்ஸ்னா கணவன் மனைவி உறவுகள் எழுபது வயசா இருந்தாலும் சரி, எண்பது வயசா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உங்களுடைய காதலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்க காதல் நெருப்பு அணையக்கூடாது. கர்த்தர் வந்து எபேசு சபைக்கு இப்படி சொன்னாரு. கடவுளே காதலை தேடிதான் வராரு சபைக்கு. என்ன சொல்றாரு எபேசு சபைக்கு? நீ எல்லாம் செய்யற, உனக்கு நீ எல்லாமே செய்யற, நீ யாருன்னு தெரியும், நீ உன் கிரியைகள்லாம் அறிஞ்சிருக்கிற, நீ தேவனுடைய ராஜ்யத்துக்காக பிரயாசப்படுற, எது தவறுன்னு கண்டுபிடிச்சிக்கிற, எல்லாமே சரியா செய்யற. ஆனா உன்கிட்ட ஒண்ணு இல்லை, ஆதியில இருந்த அன்பை விட்டுட்ட, அதனால விளக்கு தண்டை உன்கிட்ட இருந்து எடுத்துருவேன். ஆதியில இருந்த அன்பை விட்டுட்டேன்னு சொல்றாருங்க எபேசியர் ரெண்டுல. ஜெரமியா ரெண்டாவது அதிகாரம் படிச்சு பாருங்க. நீ வனாந்தரத்துல என் மேல காட்டுன அன்பு நான் இன்னும் ஏங்கிக்கிட்டு இருக்கேன்னு கடவுள் சொல்றாரு. உனக்கு ஒரு நாடு இல்லை, உனக்கு ஒரு வீடு இல்லை, ஆனா வனாந்தரத்துல நீ எகிப்திலிருந்து விடுதலை ஆகும் பொழுது அந்த டைம்ல இருந்த அன்பு இப்ப இல்லாம போச்சுன்னு சொல்ற. கடவுளே ஆதி அன்பை தேடுறாரு. கடவுளுக்கே நம்மளுடைய அன்பு தேவைப்படுது. நம்முடைய அன்பை வந்து அவர் ரொம்ப நேசிக்கிறார்னா கணவன் மனைவி உறவுல அன்பை வந்து தொலைச்சிப்பட்டு ரொம்ப பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஒரு புருஷன் வந்து மனைவி என்னத்துக்கு ஏங்குறான்னு டிசைன் பண்ண தெரியணும், பகுத்தறிவு தெரியணும். அவ ஏன் ஒரு மாதிரியா இருக்கப்ப கொஞ்ச நாளா, மேபி என்னுடைய அன்பு தேவை, நான் அவளுக்கு தேவைப்படுறேன், என்னுடைய நேரத்தை நான் அவளுக்கு கொடுத்தாகணும், நான் கொஞ்ச நேரம் பாசமா பேசினாலுமே நல்லா இருவா அப்படின்னு ஒரு பர்சனுக்கு நிதானித்து. ஒரு புருஷன் ஏன் இப்படி இருக்கான்னு ஒரு மனைவிக்கு தேவை. எல்லாரும் கவனிங்க, நம்மளுடைய ஆழமான தேவை என்ன தெரியுங்களாங்க? எல்லாருடைய ஆழமான தேவை என்ன தெரியுமா? உங்களோட பெரிதான தேவை என்ன தெரியுமாங்க? அன்பு கூறப்பட்டதாக உணரணும், அவ்வளவுதான். என்னை நேசிக்கிறாங்க, என் காட் என்னை நேசிக்கிறாரு, என் ஆண்டவர் என் மேல உறுதியா அன்பு வச்சிருக்காரு, அவரோட அன்பை நான் உணர்றேன். என் மனைவி என்னை நேசிக்கிறாங்க, அந்த அன்பை நான் இந்த விஷயத்துலலாம் பார்க்கிறேன். என் கணவர் என்னை நேசிக்கிறத நான் உணர்றேன், ஏன்னா இந்த இந்த விஷயத்துல அவரு அன்பை காட்டுறாரு. என் பிள்ளைங்க என் அன்பை உணரணும், என் பிள்ளைங்களுடைய அன்பை நான் உணரணும். பிள்ளைங்க சொல்லணும், எங்க அம்மா என்ன நேசிக்கிறாங்க, எங்க அப்பா என்ன நேசிக்கிறாங்க. அந்த அன்பை அவங்க உணர்ற அளவுக்கு நம்ம வெளிப்படுத்தணும். ஆஹ் சுருக்கமா சொன்னா அன்பை வெளிப்படுத்தணும். சோ என்ன நான் உங்கள்ட்ட சொல்றேன்னா, keep romance alive in marriage. எப்பயுமே ரொமான்ஸை வந்து அந்த தெய்வன்ட்டு வந்த அந்த காதல், அந்த தெய்வீக அன்பை, அந்த தெய்வீக காதலை தயவு செய்து மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுங்க. ஆதியில இருந்த அன்பை நம்ம விட்டுட்டோம்னா மறுபடியும் புதுப்பித்துக் கொள்ளுங்க. எங்க போய் உட்கார்ந்தாலும் நான் பார்க்கிறேன், ஈவன் சாப்பாடு கடையில உட்கார்ந்தா கூட, சாப்பாடு இடத்துல உட்கார்ந்தா கூட கணவன் போன்ல இருக்காரு, மனைவி போன்ல இருக்காங்க. எங்க போனா கூட சில பேர் பைக்ல ஒன்னா போவாங்க, கார்ல ஒன்னா போவாங்க, ஒரு இடத்துல போவாங்க, ரெண்டு பேரும் நல்லா பேசிக்கிறதே இல்லை, தொடுறது இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் பாசமா லவ்வா தொடுறது இல்லை, தொட ஆசைப்படுறது இல்லை. உங்களுக்கு தெரியுமா, தொடுதல் வந்து அன்பை உணர வைக்குது. ஒரு கணவனை மனைவி தொடணும், மனைவி கணவனை தொடணுங்க, டச் பண்ணணும். இங்க வந்து டச் பண்ணணும், கிச்சன்ல தொடணும். கிச்சன்ல டீ மட்டும் தரக்கூடாது, டீ இருக்குதா சாப்பாடு இருக்கா அப்படி மட்டும் தரக்கூடாது. அவங்கள தொடணுங்க, பக்கத்துல உட்காரணும், உடல் உரசணும். தொடுதல் ரொம்ப அவசியம். இந்த மாதிரி தடவுதல், பாசங்கள் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து குறையக்கூடாது. பாராட்டுதல் முக்கியம், வர்ணிக்கிறது முக்கியம், I love யூன்னு சொல்றது முக்கியம். நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன்னு சொல்லணும். மனைவி சொல்லணுங்க, வாயத்தோட சொல்லணும், கணவன் வாயத்தோட சொல்லணும். நான் உன்னை நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லணும், நான் உன்னை மிஸ் பண்ண அதனால தான் கால் பண்ணேன்னு சொல்லணும். இது எழுபது வயசுலயும் சொல்லணும், ஐம்பது வயசுலயும் சொல்லணும். இது காணா போயிடுச்சுன்னு வச்சுக்கோமே, குடும்பத்தை தொலைச்சிருவோம். இதை காணா போயிருச்சுன்னு வச்சுக்கோமே, சின்னதெல்லாம் பெரிய சண்டையா மாறிடும். இந்த அன்பு இல்லாதனாலேயே இவங்களுக்குள்ள எரிச்சல் வந்துகிட்டே இருக்கும், எல்லாமே பிரச்சனையா எடுப்பாங்க, ரொம்ப கோபம் வரும். அதே போலதான் புருஷனுக்கு கோபம் வரும். எதுக்குடா இந்த கோபம் வருதுன்னா அன்பு இல்லை, ஈரம் இல்லை, நெஞ்சில ஈரம் இல்லை. ஸோ இது நான் கத்துக்கிட்ட ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கிறேன். Keep your love alive, keep your romance alive. உங்க காதல் எப்பொழுதும் உயிரோட்டமாகவே இருப்பதாக. காதலை உயிரோட வச்சு கொள்ளுங்க, காதலை சாவடிக்காதுங்க. ஒரு செடியை வளர்க்குற மாதிரி உங்க ரெண்டு பத்துக்குள்ள உங்களுக்கு தெரியணும் எதை செஞ்சா உங்க மனைவி காதலாக விரும்புறாங்க, காதலாக நினைக்கிறாங்க, லவ்னு நினைக்கிறாங்க. ஒரு கணவனுக்கு எதை செஞ்சா அவர் லவ்னு நினைக்கிறாங்க, அதை செய்யுங்க. நினைக்கிறேன் அந்த மூணு விஷயம் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வேற ஏதாவது சொல்ல போறேன்னு சொல்லுங்க. இந்த
அடுத்தது என்ன சொல்லணும்னா, அந்த நிர்வாக காரியம்.
ஆஹ் ரொம்ப முக்கியம். குடும்பங்கள் வந்து நிர்வாகம் பண்ணல. இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் வந்து ஓட்டாண்டி ஆயிருப்பேன், இல்ல கடன்காரன் ஆயிருப்பேன், இல்ல என்னமா ஆயிருப்பேன். இந்த நிர்வாகம் பண்ணணுங்க, வீடை கவனிக்கணும், நிர்வாகம் பண்ணணும். என்ன மாதிரி சொல்லுங்க கொஞ்சம்.
கல்யாணத்துக்கு எவ்வளோ காசு ஸ்பெண்ட் பண்ணி எது எதுக்கெல்லாம் கட்டுறதுக்கு நிர்வாகம் பண்ணி இதுக்கு காசு தேவை, இதுக்கு பணம் தேவை, இது கட்டணும்னு யோசிக்கிறீங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு ஒரு குடும்பத்தையே நம்ம நிர்வாகம் பண்ணணுன்றதுக்கு என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க? இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல நான் சின்ன வயசுலேருந்து இதை கத்துக்கிட்டேன் நான். அது என் வாழ்க்கைக்கு இத்தனை வருட காலமாக ரொம்ப உதவியா இருக்கு. பண விஷயத்துலயும் சரி, என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கறதுலயும் சரி, சின்ன வயசுலயே பிள்ளைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்த காரியங்கள், பண விஷயத்துல எப்படி இருக்கணும், இந்த இந்த காரியத்தை இது இந்த காலத்துல செஞ்சு முடிக்கணும், இப்படி வாழணும்.
ம் ஒரு பில்லை வந்து கொடுப்பாங்க, என்கிட்ட பில்லு கொடுப்பாங்க, போய் கட்டிட்டு வாங்கன்னு.
நான் என்ன செய்வேன், அந்த காலத்துல பில்லு காசு எடுத்து வேற எதுக்கு யூஸ் பண்ணிடுவேன். அப்புறம் இவங்க கட்டிட்டான்னு சொன்னா பொய் சொல்லுவேன், இல்லை பில்லு கட்டிட்டான் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் எங்க பில்லுன்னு கேட்டான் கட்டினதுன்னு. இதெல்லாம் அந்த காலத்துல நான் செஞ்ச தவறுகள். அப்புறம் இந்த காசை தூக்கி அதுல போடுறது, அந்த காசை தூக்கி இதுல போடுறது, பில்ஸ்களை தள்ளி போடுறது. இவங்ககிட்ட முடியாதுங்க. இவங்க எனக்கு சொல்லி கொடுப்பாங்க, கடன் வைக்கக்கூடாது, யார்கிட்டையும் காசு வாங்கக்கூடாது, யார்கிட்டெல்லாம் காசு வாங்கணுமோ ஒழுங்கான டேட்ல கொடுக்கணும், யாரு வந்து காசு கொடுங்க எங்க எங்கிட்ட வாங்கின காசுன்னு கேட்கக்கூடாது. ஸோ இந்த நிர்வாகம் வந்து வெறும் பணத்துல மட்டும் இல்ல, வீட்டு காரியங்களும் சரி, தகுந்த நேரத்துல என்னென்ன சாப்பாடு இருக்கு, உடுப்புகள், வீடு சுத்தங்கள், வீடு சுத்தம், மற்ற எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுங்க. அந்த துணி அப்படியே குமிச்சு வைக்கிறது, துணியை சரியா மடிக்காம, இதெல்லாம் எங்க வீட்டுல பார்க்க கஷ்டம். இவங்களோட்ட எல்லாமே அழகா இருக்கும், ஆர்டரா இருக்கும். நானும் என்ன பண்றது, அந்த ஆர்டருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வர்றது, இவங்கள்ட்ட கத்துக்கிறது கத்துக்கிறது.
ஆமா, என்ன சொல்றேன்னா சில நேரத்துல வந்து கணவருக்கு தெரியாது, சில நேரத்துல மனைவிக்கு தெரியாது.
ம் ம்
அதையே சொல்லி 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 அவங்கள அடிச்சு அந்த வார்த்தையிலேயே சொல்லிட்டு இதை தெரியாதா இதை தெரியா, என்னைக்கு நீங்க இந்த காரியத்தை தெரியாத காரியத்தை சொல்லி கொடுத்துருக்கீங்க? சொல்லி கொடுக்கணும். அவருக்கு தெரியாத காரியத்தை நான் சொல்லி கொடுக்கணும், நான் எனக்கு தெரியாத காரியத்தை இவங்க சொல்லி கொடுக்கணும். இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்து தான் நம்ம வந்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும் சரியா.
நால் நாலாவது முக்கியமான பாயிண்ட்டுங்க அது நிர்வாகம்னு ஒண்ணு பிள்ளை. நான் அட்மினி எப்படி குடும்பத்தை நிர்வாகம் பண்றது படிக்கணும். யூடியூப்ல போய் படிங்க, இல்லைன்னா ஏதாவது எழுத்துல படிங்க. How to manage family, how to manage finance, எப்படி டைமை மேனேஜ் பண்றது, ஓகே, இப்படி எப்படி எல்லாம் குடும்பத்தை நிர்வாகம் பண்றது. ஒருத்தர் குடும்பத்தை நிர்வாகம் பண்ண தெரியலன்னா எப்படிங்க வாழ்க்கையை நிர்வாகம் பண்ண தெரியும்? சில பேருக்கு தங்களையே நிர்வாகம் பண்ண தெரியாது, ஒழுங்கா உடுத்த தெரியாது, ஒழுங்கா குளிக்க தெரியாது, ஒழுங்கான நேரத்துல எழுந்திருக்க தெரியாது, ஒழுங்கான காரியங்களை செய்ய தெரியாது. இப்படி எல்லாம் இருந்துட்டு இப்படிங்க குடும்ப வாழ்க்கை நடத்த போறோம். இதோட நமக்கு பிள்ளை பிறந்தாலும் பிள்ளை பிறந்தா பிள்ளைங்க நம்மளை பார்த்து அதோட கட்டுருவாங்க. சில வீட்டுல பாக்குறேன், நான் பாக்குறேன், அம்மா அப்பா சுத்தம் இல்லாட்டினா அந்த வீட்டுல வளர்ற பிள்ளைங்களாம் சுத்தம் இல்லாமே வளருதுங்க. அதுங்க கல்யாணம் பண்ணி வீட்டுல பாத்தீங்கன்னா வீடை கூட்டாதுங்க, பெருக்காதுங்க, சுத்தம் பண்ணாதுங்க. அதை அப்படி சுத்தம் பண்ண லேட் ஆகும். அப்புறம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுருவாங்க, அந்த பேசின் அது சிங்கில அதுல போட்டு வச்சிருப்பாங்க, அதை கிளீன் பண்ண மாட்டாங்க, நாளைக்கு கழுவிக்கலாம், நாளான்றைக்கு கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஓகே,
இப்படிலாம் எங்க வீட்டுல இருக்க முடியாதுங்க, அது முடியவே முடியாது. ஸோ இந்த வீட்டை ஒழுங்குபடுத்துற விஷயங்கள்ல இவங்க வந்து பெஸ்டா இருந்ததுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்றேன். அதாவது இன்னைக்கு நம்ம என்னோட முப்பத்தஞ்சாவது வருஷ அனிவர்சரியில நாங்க நாலு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தியிருக்கிறோம். அதுதான் எங்க வாழ்க்கையில ஒரு நல்ல குடும்பத்தை கட்டுறதுக்கு இன்ன வரைக்கும் சிறப்பான குடும்பத்தை கட்டிட்டோம் அப்படி சொல்ல முடியாது. ஒரு நல்ல குடும்பத்தை, ஒரு சந்தோஷமான ஒரு குடும்பத்தை, ஒரு வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஒரு நிம்மதியான குடும்பம், வீட்டில் இருக்கணுன்றதுக்கான ஒரு நிம்மதியான குடும்பம், எங்கள் பிள்ளைகளுக்கும் சரி எங்கள் குடும்பத்தில் நல்ல சூழலை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒன்றாவது சொன்னேன், செட் your priority right. முதல் உங்கள் முக்கியத்துவத்தை ஒழுங்காக்குங்க. முதல்ல நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், கடவுள் உங்களுக்கு எவ்வளோ பெரியவர், எவ்வளோ முக்கியம் கொடுக்குறீங்கன்னு பொறுத்து தான் எல்லாமே சரியாகும். ரெண்டாவது, மனைவி எவ்வளோ முக்கியப்படுத்துகிறோம், கணவனை எவ்வளோ முக்கியப்படுத்துகிறோம். காட்டுக்கு அடுத்து எனக்கு ரொம்ப முக்கியம் இந்த பூமியில என்னுடைய கணவர் தான், என்னுடைய மனைவி தான் அப்படின்று நமக்கு இருக்கணும். அப்புறம் இன்னொரு ப்ரையாரிட்டியில் இன்னொரு முக்கியத்துவம் வந்து உங்க பிள்ளைங்களை முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க பிள்ளைங்க, உங்க கர்ப்பத்தின் கனிகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்க கர்ப்பத்தின் கனிக்கு நீங்க குவாலிட்டியான டைம் கொடுக்கணும். நானும் சரி, நம்மளும் சரி, நம்ம பிள்ளைங்களை பாதுகாத்துக்கணும், நம்ம பிள்ளைங்களை நேசிக்கணும், நம்மளோட பிள்ளைங்க முன்னுக்கு ஒரு மாதிரியை வச்சுட்டு போகணும். பிள்ளைங்களுக்கு ஒரு அழகான ஒரு கலாச்சாரம் நம்ம குடும்பத்தில் இருக்கணும். ஸோ ப்ரையாரிட்டி சரியாக்கணும். ரெண்டாவது என்ன சொன்னோம், ஒரு பிரச்சனைகளை கான்ஃப்ளிக்ஸை சரியாக்கணும். மனைவி சொன்னாங்க, நான் வந்த பிரச்சனை எல்லாம் சரியா கையாண்டுகிட்டு ஆரம்பத்திலேருந்து பழையாத கையாண்டோம், ஆனாலும் இப்ப சரியா கையாளுறதுக்கு நிறைய பழகிட்டோம், இன்னும் பழகிட்டு வரோம். ஸோ கான்ஃப்ளிக்ஸ் எப்படி சரியாக்கணும்? இந்த முப்பத்தஞ்சு வருஷத்துல உங்களுக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை எப்படி நீங்க சண்டை போடுறீங்க? அது சண்டை போடுறது தப்பு இல்லை, சண்டையை தவறா போடக்கூடாது. அதை சரியாக்கி பிறகு ஒரு ஆள் பேசும்போது ஒரு ஆள் நல்லா கேட்டு அதை தீர்த்துக்கணும், தீர்த்துக்கணும், விட்டு கொடுத்துடணும், விட்டு கொடுத்தோன்னே இறங்கி போகணும், மன்னிச்சிடணும். ஸோ அப்புறம் பழசை பற்றி பேசக்கூடாது, இருதயங்கள் சுகமாகணும். ஸோ இதுதான் ரெண்டாவது. மூணாவது, ரொமான்ஸ் இருக்கணும், லவ் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் லவ் பண்றேன்னு தெரியணும். ஒரு மனைவிக்கு தெரியும் என் புருஷன் என்ன லவ் பண்றாரு, ஒரு புருஷனுக்கு தெரியும் என் மனைவி என்ன லவ் பண்றா, பிள்ளைங்களுக்கு தெரியும் எங்க அப்பா அம்மா என்ன லவ் பண்றாங்க, நேசிக்கிறாங்கன்னு தெரியணும். எல்லா அப்பா அம்மாவுக்கு தெரியும் என் பிள்ளைங்க என் மேல லவ் வச்சிருக்காங்கன்னு. இந்த மாதிரி உங்களுடைய ஆதி அன்பை விட்டுறக்கூடாதுன்னு சொல்றேன். நாலாவது, நிர்வாகம் பண்ணணும். பணத்தையும் சரி குடும்ப காரியங்களும் சரி நிர்வாகம் பண்ணணும். அப்படின்னா நம்ம குடும்பம் மேலோங்கி நிற்கும். நல்ல அட்வைஸ் பண்ணீங்க, thank you. Happy anniversary. God bless you. God bless you. Let's pray. எல்லாரும் ஜெபிப்போமா? இந்த நாளில் அப்பா, நாங்கள் இத்தனை வருஷமாக இந்த நாலு விஷயத்தை நீங்கள் எங்களுக்கு இப்படிக்கு பேசுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க, சந்தர்ப்பம் கொடுத்தீங்க. இந்த நாலு விஷயத்தோடைய முக்கியத்துவத்தை இங்கே கேட்கிறவர்கள் அவர்கள் மற்றவங்கள்ட்ட இதை பகிர்ந்து கொள்ளும் பொழுது அந்த பார்க்கிறவங்க இதை கேட்கிறவங்க உணர்வடைந்து இந்த நாலு விஷயத்துல தங்களை வளர்த்து கொள்ள பரிசுத்தாவி உள்ளுக்கிருந்து ஞானம், அறிவு, புத்தி, விவேகத்தை கொடுப்பீராக. அவர்களை எல்லாரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். எங்களையும் எங்கள் குடும்ப உறவையும் ஆசீர்வதித்து இன்ன வரைக்கும் ஆசீர்வதித்து வருகிற எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய ஆவிக்குரிய பெற்றோர்கள், எங்களுடைய தகப்பன்மார்கள், தாய்மார்கள், எங்களுடைய பாஸ்டர்ஸ், எங்களுடைய ஆலோசகர்கள் எல்லாத்துக்காக, எங்களுடைய சேர்ச்சில் உள்ள பிள்ளைகள் எல்லாத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். எங்களுக்கு கொடுத்த ஆவிக்குரிய பிள்ளைகளுக்காகவும் நன்றி சொல்கிறோம். இவங்க எல்லாரும் எங்களோட உறவுக்கு உதவியா இருந்ததுக்காக நன்றி சொல்லுகிறோம். இன்னும் அப்பா நாங்கள் ஒருத்தர் ஒருத்தரை நேசிக்கவும் மன்னிக்கவும் உறவாடவும் எங்களை கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி. கற்றுக்கொண்டே இருப்பீராக. எங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பீராக.
ஆசீர்வதி.
உங்க சித்தம் எங்க குடும்பத்துல, எங்க வாழ்க்கையில, எங்க உறவுல நிறைவேறட்டும். நிறைவானது வரட்டும், குறைவானது எல்லாம் ஒளிந்து போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.